இப்பதிவில் பாமரர் செயலும் யாகமாகலாம், இது எவ்வாறு சாத்தியம் என்பதை விளக்கும் பகவத் கீதை கதைகள் வரிசையில் விரிவாய் அறிந்து தெளிவு பெறுவோம். ஒரு செயல் யாகமாக வேண்டுமெனில் அதில் தன்னலம் இல்லாமை இருக்க வேண்டும். அதை மற்றொருக்காக செய்கிறோமா என்பதை நாம் பார்க்க வேண்டும். முக்கியமாக செயலில் அன்பும் அர்ப்பணமும் இருக்க வேண்டும். இது போன்ற செயல் வேத யாகங்களை விட மேலானது. ஏனெனில் அது மனதின் தூய்மையை பிரதிபலிக்கிறது. அன்புடனும் தன்னலமின்றியும் செயலாற்றும் போது அது யாகம். பலனுக்கான ஆசையின்றி அதனை இறைவனுக்கு அர்ப்பணித்தால் அது புனிதம். அப்பொழுது அந்த புனித பலன் பாவங்களை வாட்டும் அணியாகிறது. இதன்படி வாழ்ந்த ஒரு பாமர சிறுவனின் வாழ்க்கை நிகழ்வை பற்றி இங்கு காண்போம். பண்டைய காலத்தில் ஒரு வளமிக்க கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் வாழும் மக்கள் தங்கள் வாழ்வின் மூச்சாக விவசாயத்தைப் பிடித்து இயற்கையை தெய்வமாக போற்றியவர்கள். ஒவ்வொரு பருவத்தையும் புனிதமாகக் கருதி மழையை வரவேற்க பூஜைகள் செய்து நிலத்தைத் தாயாகக் கருதி அதனை அன்போடு பராமரித்தனர். ஆனால் ஒருநாள் காலநிலை மாற்றம் கடுமையாக ஏற்பட்டது. மழை எட்டிப் பார்க்காத நிலம் வறண்டது. விவசாயம் வெடித்தது. விதைகள் முளையாமலேயே வாடின. அன்றாட உணவிற்கே வழியின்றி மக்கள் பசியால் வாழ ஆரம்பித்தனர். அவர்கள் இப்போது வேறு வழியில்லை, இறைவனிடம் அருள் பேச வேண்டும் என முடிவு செய்து யாகங்களை நடத்த முனைந்தனர். முனிவர்களை அழைத்து வேத மந்திரங்கள் ஒலிக்க, அணியில் அர்ப்பணங்கள் செய்ய, தேவர்கள் கேட்கும் வண்ணம் துவான ஒலிகள் முழங்கின. மழை வேண்டி அனைவரும் பிரார்த்தனையில் ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அத்தருணத்தில் அந்தக் கிராமத்தின் ஓரத்தில் ஒரு சிறுவன் தன் தாயுடன் வசித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு தந்தை இல்லை, வயதான தாய் மட்டுமே. தனக்கான நிலம் குறைவாக இருந்தபோதும் தன் தாயின் ஆதரவோடு விவசாயம் செய்து வாழ்வை நடத்தினான். வறுமையில் வாடினாலும் ஒரு பருவத்தில் விளைந்த மீதமுள்ள நெற்பயிர்களை சேமித்து வைத்திருந்தனர். பசிப்பிணையால் வாடும் மக்களின் முகங்களை நோக்கியவுடன் அவனது உள்ளம் உருகியது. இவர்கள் பசியால் வாடக்கூடாது எனக் கருதினான். அதேபோல் தாயின் பசியையும் போக்க வேண்டும் என்ற உள்ள கோரிக்கையுடன் தனக்கென ஏதும் வைத்துக் கொள்ளாமல் நெற்பயிர்களை வெறுமனே அல்ல, ஆனந்தமாக சமைத்து அனைவருக்கும் உணவளிக்க முனைந்தான். உணவை பரிமாறும் முன் இறைவனின் பாதத்தில் அதை வைத்துப் பணிந்து கூறினான், இறைவா, எங்களைப் போல் நீயும் பசியோடு இருக்கிறாயே. இதோ என் அர்ப்பணிப்பு, என் முழு உள்ளத்தோடு உமக்கு அளிக்கிறேன். அன்போடு ஏற்று அருள் புரிவாயாக. இருக்கும் உணவு சிலருக்கு சில நாட்களுக்கு மட்டும் போதுமானது. ஆனால் மழை வந்தால் நெற்கதிர்கள் நமக்காக பூக்கும். அப்பொழுது அனைவருக்கும் உணவுண்டாகும். அந்த நாள் விரைவில் வரட்டும். பசியற்ற நிலை பிறக்கட்டும் எனக் கண்ணீர் கலந்த பிரார்த்தனையை இறைவனிடம் மனமுவந்து அர்ப்பணித்தான்.
தனது தாயின் பசியைப் போக்கலானான். என்னிடம் உள்ள இவ்வுணவை நாம் அனைவரும் சேர்ந்து பகிர்ந்து உண்ணலாம். பசியை மட்டும் அல்ல, மனக்கவலையையும் பகிர்ந்து வைக்கலாம். ஆனால் அந்தக் கவலையை உங்களிடம் வைத்துக் கொள்ள வேண்டாம். அதை இறைவனிடம் விட்டுவிடுங்கள். அவர் பார்த்துக் கொள்வார் என்ற நம்பிக்கையோடு அர்ப்பணிப்பு மனதுடன் செயல் புரிந்தான். இந்த இரு நிகழ்வுகளையும் ஸ்ரீகிருஷ்ணர் பார்த்தார். முனிவர்களுடன் மக்கள் கூட்டமாக செய்த யாகத்தில் அவர் ஒரு கட்டாய பூஜைக்கு மனம் வைத்ததைப் பார்த்தார். ஆனால் சிறுவனின் செயலில் அன்பும் ஈரமும் சுயநலமற்ற தியாகமும் நிஜமான தன்மையுடைய பாவனையாக இருந்தது. இறைவனுக்குப் பசியில்லை, ஆனால் அன்புக்குப் பசி உண்டு. கிருஷ்ணர் அந்த சிறுவனின் அர்ப்பணத்தின் சுத்தத்தை பார்த்தபோது அது யாகமாகவே உயர்ந்தது. அதனால் அவர்கள் வாழும் நிலத்தில் மழையைக் கொட்டித் தந்தார். இறையருளால் மழை பெய்தது. நிலம் மீண்டும் பசுமை பூண்டது. மக்கள் வாழ்வோடு வாழ ஆரம்பித்தனர். மறுபக்கம் தேவலோகத்தில் இருக்கும் தேவர்கள் மக்களின் யாகம் பலனளிக்காமல் ஒரு சிறுவனின் செயல் உலகத்தை மாற்றியது என்பதைப் பார்த்து ஆச்சரியப்பட்டனர். அவர்கள் பகவானை நேரில் சென்று கேட்டனர், பிரபு, மக்கள் வேதமந்திரம், அக்னி, அர்ப்பணங்கள் எல்லாம் செய்தனர். ஆனால் தாங்கள் அவர்களுக்குப் பதிலாக அந்த சிறுவனின் செயலை ஏற்றுக்கொண்டீர். ஏன் இந்த முன்னுரிமை? பொழுது ஸ்ரீகிருஷ்ணர் அழகிய சிரிப்புடன் பதிலளித்தார், யாகம் என்பது சாமான்கள் கொண்ட நிகழ்வு அல்ல, அது சுத்தமான உள்ளத்திலிருந்து எழும் அர்ப்பணம்தான். அந்தச் சிறுவனின் செயலில் விசுவாசம் இருந்தது, மக்களின் யாகத்தில் விதி இருந்தது. ஆனால் சிறுவனின் உணர்வு, அது என் உள்ளத்தைத் தொட்டது. என் உள்ளத்தைத் தொடும் அன்புக்கே நான் முன்னுரிமை அளிக்கிறேன். அவர்களது யாகம் கேட்க வேண்டியது போல இருந்தது. விதியை விட விசுவாசம் மேலானது. அர்ப்பணத்தை விட அன்பு உயர்ந்தது. பக்தியுடன் எது சிறியது என்றேனும் இறைவனிடம் அன்பாக அளிக்கப்படும் போது அது யுகங்களை மாற்றும் சக்தியாக மாறும். ஒரு செயலின் நோக்கம் யாகபாவனையுடன் ஒன்றுபடுமானால் அது ஒரு பூஜையாக மாறுகிறது. அந்த செயலின் பயன் பாவத்தை வெல்லும் புனித வெளிச்சமாகிறது. இவ்வாறு நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் தன்னலமின்றி பகவானுக்காக அர்ப்பண உணர்வுடன் நிறைந்தால் அது யாகமாய் விளங்கும். பிறகு அந்த செயல் நம்மை கட்டிய பாவ வலையிலிருந்து விடுவிக்கும்.